நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
உலகெங்கும் உள்ள ஆன்மீக சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். என்னடா புதுசாக ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்க. அது வித்தியாசமாக ஒரு தலை வராம மேடம் என்ன எங்கேயாவது போயிட்டு வந்துட்டாங்களா, அதாவது கோயிலில் உட்காந்துருக்காங்களா? ஆமாம், ஆன்மாக்கான கோவிலில் தான் வந்து உட்காந்துருக்கேன். யார் இடத்துல உட்காந்துருக்கேன்னா என்னோட குரு வீட்டுக்கு வந்திருக்கேன். மிஸ்டர் டாக்டர் mayanSenthilkumar அண்ணா. நான் எப்பவுமே அண்ணா அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு 2 வருஷமா, ஒரு 2.5 வருஷமா வரணும் வரணும் வரணும்னு கேட்டு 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 இன்னைக்கு தான் இந்த நிமிஷம் தான் ஏதோ அந்த சித்தர்களுடைய கருணையால் என்னை வந்து இந்த இடத்துல அமர வச்சு கர்மாக்கான நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு தளத்துல அமர்ந்திருக்கேன். என்னுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணா உங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்குமே அப்படின்னா எந்த கம்பல்ஷன் இல்லாமல் நான் ரொம்ப ஆசைப்பட்டு யதார்த்தமா உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னா இந்த ஷூட்டே வந்து நான் எடுக்க சொன்னேன். ஏன்னா நிறைய நிறைய விஷயம் வந்துட்டே இருக்கே, சும்மா அது சொல்லியிருப்பாங்களா இது சொல்லியிருப்பாங்களா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. கர்மா எல்லாம் என்ன உட்பட எல்லா ஜோதிடமும் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, போன ஜென்மத்துல கர்மா ஏதோ பிரச்சனை இருக்குங்க, ஏதோ குலதெய்வ தோஷம் இருக்கு, கர்மா பிரச்சனை, முற்பிறவில் நீங்க என்ன வினையெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்களோ அதோட பிளாக்கேஜ் தான் கிட்டத்தட்ட உங்களுடைய 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடம்லாம் இயக்கிட்டு உங்களை வந்து எதுவுமே பண்ண விடாம இருக்கு. ஒன்னா குலதெய்வ சாபம், இல்ல முன்னோரோட சாபம், இல்ல உங்களோட கர்மா, உங்க விதி, கர்மா is equal to உங்க விதி, இதை மாத்தவே முடியாது அப்படின்னு எல்லாம் சொல்லி நம்மளும் எவ்வளவோ எதை பண்ணா பித்தந்தளி, அங்க போலாமா இங்க போலாமா அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமா, யார் என்ன சொன்னாலும் உடனே அதை பண்ணி எப்படியாவது என் வாழ்க்கை மாறிடாதா அப்படின்னு நீங்க தட்டு தடுமாறி கொண்டிருக்கும் போது ஒரே ஒரு இடத்துக்கு ஓடி வந்தீங்கன்னா உங்க லைஃப் மாறிடும். அந்த இடம் இந்த இடம் தான்.
கண்ணுக்கு முன்னாடி உங்களுடைய கர்மா கழிவதை அந்த சித்தர்கள் எப்படி உங்களுக்குள்ள புகுந்து உங்களுடைய கர்ம வினைகளை அகற்றி உங்களுடைய வாழ்க்கையை உங்கள் வசப்படுத்தி கொடுப்பார்கள் என்பதை ஆதாரத்தோடு நிரூபிக்கக்கூடிய ஒரு இடம் தான் மாயன் அண்ணாவோட இந்த கர்மா கிளீன்ஸ் பண்ணக்கூடிய இடம். கிட்டத்தட்ட எத்தனை கோடி வருஷங்களா சித்தர்கள் பயன்படுத்தின அத்தனை அதி அற்புத கருவிகளும் இந்த இடத்துல குவிஞ்சிருக்கு. சும்மா சாதாரணமெல்லாம் வந்துட முடியாதுங்க. நானே தினம் பூஜை பண்றேன், 10 வேளை கும்பிட்றனால 2 வருஷம் தவமா தவம் இருந்து ரொம்ப போராடி சித்தர்களுடைய ஒரு ஆசையால அவங்ககிட்ட அலைஞ்சு திரிஞ்சு இந்த இடத்துல வந்து இப்போ உட்காந்துருக்கேன். நிஜமா சொல்லணும்னா எப்பவுமே சொல்லணும், வித்யானா ஒரு இயல்பு உங்களுக்கு தெரியும். ரிசர்ச் பண்றதுக்காண்டி வந்தேங்க. அப்படி என்னதான் எல்லாரும் சொல்றாங்களே, என்னதான் இருக்கு இந்த இடத்துல, நிஜமாவே மாயன் அண்ணா வந்து சவுண்டு லைட்ஸ் எல்லாம் சொல்றது உண்மையா? நம்மளும் அந்த டாபிக் தானே எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். உண்மை பண்றாங்களா, இல்ல வந்து பொய்யா ஏதோ நடக்குதா, இல்ல ஏதாவது கிராஃபிக்ஸா, இல்ல ஏதாவது மாயன் கேலண்டர், mayanSenthil இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் வச்சு ஏதாவது பண்றாங்கன்ற மாதிரி ஒரு ஆய்வாளரா மண்டக்குள்ள ஒரு 2 வருஷமா குடஞ்சிட்டு இருந்த விஷயத்துக்காகத்தான் ஃபர்ஸ்ட் வந்து நான் மாயன் அண்ணாட்ட ஒரு இன்ட்ரோவே ஆனேன். ஆனா நாளடைவுல போக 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 அதோட உண்மைத்தன்மை தெரிஞ்சு இப்படியும் கடவுள் தெய்வம் மனுஷ ரூபாயன்னு சொல்லுவாங்க. ஏன்னா டைரக்டா வர முடியாது. அங்கங்க சில ஆட்கள் மூலமாக தான் நம்மளுடைய கர்ம வினையை குறைப்பதற்கு அவன் சில ஆட்களை தேர்வு செய்வான். அந்த மாதிரி ஆட்களை தேர்வு செய்யறவங்க தான் அஸ்ட்ராலஜர், சாமி அடிக்குறி சொல்றவங்க. அந்த மாதிரி ஆட்களை தேர்வு செய்யறதான் மாயனண்ணா மாதிரி இருக்கக்கூடிய மிகப்பெரிய கலியுக இப்ப நம்மளோட நடமாடுற சித்தர். நான் அவர் அப்படித்தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பிளெஸிங் அப்படின்றது ஒரு அபரிவிதமான ஒரு பிளெஸிங். அது சும்மா வாயாலாம் சொல்ல முடியாது. எப்பயுமே ஒரு துறையில இருக்கவங்க இன்னொரு துறையில இருக்கவங்க எல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனா அனுபவிச்சு பார்க்கும்போது மட்டும்தான் அதோட உண்மைத்தன்மை தெரியும். அப்படி என்னோட குரு கிட்ட இன்னைக்கு வந்து நான் இப்ப பண்ணி அப்படியே எந்திரிச்சு அந்த கையோட உங்ககிட்ட பேசுறேன். என் மூஞ்சில தெரியுதா? எந்த ஒரு பூச்சும் இல்லை. அப்படி ஒரு நிம்மதி, என்னமோ ஏதோ ஒண்ணு என்கிட்ட இருந்து போன மாதிரி ஒரு உணர்வு. கிட்டத்தட்ட ஒரு 11-12 மாசமா என் மனசுல அழுத்தி வச்சுட்டு இருந்த எல்லா விதமான உணர்வுகளும் என்னை விட்டு வெளியில போயிட்டு அப்படியே ஒரு ஃப்ரீயா மனசு அப்படியே ஒரு பட்டாம்பூச்சி பரப்பறக்கிற மாதிரி இருக்கு. இதுக்கப்புறம் உன் லைஃப் அவ்வளவுதான், உன்னால முடியவே முடியாதுன்னு யாரு உங்களை சொல்லியிருந்தாலும் சரி, இந்த இடத்துக்கு வந்து ஒரு தடவை இந்த கர்மா கிளென்சிங்க உங்களுக்கு விதி இருந்தா நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வாழ்க்கையில நீங்க எதுவுமே பண்ண வேணாம், அதுவே எல்லாமே தானா ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய உபகரணங்கள் அப்படிப்பட்டது. கிட்டத்தட்ட இந்த பிரம்மாவோட தடியிலிருந்து, பஞ்சபட்சி சாஸ்திரத்துல இருந்து, இல்ல என்ன ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா, எப்பயுமே நான் சீக்ரெட் ரிவீல் பண்ணுவேன், யார்ட்டையும் சொல்லாதீங்க, உங்ககிட்ட மட்டும் சொல்றேன். உங்க ராசிக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை வச்சு பண்றதுதாங்க இதுல ஹைலைட்டு.
ஏன்னா எல்லா மனுஷனும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்களா? நீங்க நான் ஒருத்தவங்களுக்கு ஒரே மாதிரி கர்மா இருக்குமா? இருக்காது. எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான கர்மிகளோட தான் இருப்பாங்க. ஆனா அந்த கர்மா இருந்தாதான் அந்த ராசியிலே பிறப்பாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எல்லாரும் சில பேர் மட்டும் ஏன் மேஷ ராசி, சில பேர் மட்டும் ஏன் ரிஷப ராசி, சில பேர் மட்டும் ஏன் சிம்ம ராசி, ஏன் சில பேர் இந்த இடத்துல, ஏன் சில பேர் இந்த இடத்துலன்னா அவரவர்களுக்கான கர்மிக்கல் அடிப்படையில் தான் கடவுள் அந்தந்த இடத்தில், அந்தந்த ராசியில், அந்தந்த வீட்டில், அந்தந்த தாய் தந்தையருக்கு, அந்தந்த மகனுக்கு பிறக்க வைக்கிறார். இதுதான் உண்மை. மகனாக தாயாக நம்ம எல்லாம் மாறி பிறக்கிறோம்னா அதுதான் அந்த கர்மிக்கல் எனர்ஜி வேவ் தான். அது இருக்கக்கூடிய பிளாக்கேஜே நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே ஒரு தரம் உலகத்திலே ஒண்ணு இருக்கு அப்படின்னா மயனண்ணாவோட ஆபீஸ் தான். நீங்க நினைச்சீங்கன்னா உடனே அப்படியே வந்து இந்தா அப்படின்னு சொல்லி காசை கொடுத்துட்டு பண்ணின்னு, காசுக்கே வேலை இல்லைங்க இங்க. நான் சீரியஸா சொல்றேன். நீங்க 1 கோடி ரூபாய் எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல வந்தாலும் சித்தர்களுடைய அருள் இருந்தால் மட்டுமே, அவங்க மனசு வச்சா மட்டுமே உங்களால் இந்த இடத்துல வந்து அமர முடியும். நான் பெற்ற இன்பம் நீங்களும் பெறணுன்ற ஒரு என்னுடைய ஆத்மார்த்தமான ஒரு ஆவலோட நான் இதை சொல்றேன். கண்டிப்பா எல்லாரும் இந்த ஆபீஸ் வாங்க. வர்றதுக்கு முன்னாடி நல்லா சித்தர்களை ப்ரே பண்ணுங்க. இன்னையில இருந்து யார் இந்த இடத்த கால் வைக்கிறாங்களோ அடுத்த நொடி ஒரு ஆய்வாளனா, ஒரு ஜோதிடரா சொல்ல, ஒரு ரிசர்ச்சரா சொல்றேன், இங்க பார்த்த இந்த எனர்ஜி வேவ், இங்க பண்ண இந்த விஷயங்கள்லாம் பொறுத்து ஒரு சமீட்சன் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கான வாழ்க்கையில் தடையே என்பது இருக்கவே இருக்காது. இருக்கிறதுக்கான வாய்ப்பை இங்க இருக்கக்கூடிய சித்தர்களும் இங்க இருக்கக்கூடிய வழிகாட்டி கருவிகளும் உங்களுக்கு இல்லாமல் செய்துவிடும். அவ்வளோ சூப்பரான ஒரு அனுபவம். கண்ணுக்குள்ள என்னமோ போகுதுங்க. நானும் சாதாரண மனுஷி தானே உங்களை மாதிரி. உள்ளுக்குள்ள என்னமோ நடக்குது. படுக்க முடியல, படுத்திருக்கேன், எங்கேயோ இருக்கேன், ஏதோ வந்து ஆக்குபை பண்ணுது, ஏதோ ஒண்ணு என்கிட்ட இருந்து எடுக்குது, ஏதோ ஒரு எனர்ஜி அப்படியே கொடுக்குது. அண்ணா அப்படியே என் மொபைல்ல எடுக்கிறாரு. அதை லைவ் அடுத்தவங்க இதுல கூட இல்ல, சொல்ல முடியல. சில சமயம் வந்து நம்ம உணர்வுகள் வரும்போது வார்த்தைகள் அற்று போகுமாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல இருந்துதான் அப்படியே பாருங்க, அந்த பெட்டை விட்டு எந்திரிச்சோன்னே நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். எந்த ஒரு பூச்சும் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை. கண்டிப்பா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எந்த விதமான தோஷங்களா இருந்தாலும் சரி, நாளைக்கு இதுக்கப்புறம் என் பரம்பரையில இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ இது பரம்பரை ரீதியாக வருதுன்னு ஏதாவது ஒரு பரம்பரை சார்ந்து கர்மிகள் சார்ந்த ஒரு பிரச்சனை உங்க ஜாதகத்துல இருந்தாலும் சரி, மறக்காம ஓடி இங்க வந்துருங்க. அது கூட அவன் மனசு வைக்கணும், முருகன் மனசு வைக்கணும், அந்த சித்தர்கள் மனசு வைக்கணும். மனசு வச்சாதான் இங்க வர முடியும். சும்மா யார் வந்தாலும் இங்க வந்து வேலைக்கு ஆகாது. ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு மகத்துவம். அதுக்கு நீங்க தவம் இருக்கணும். நான் 2 வருஷமா தவம் இருந்து இப்பதான் எனக்கு இந்த விஷயம் கிடைச்சிருக்கு. கண்டிப்பா உங்களுடைய மனது தூய்மையா இருந்ததுன்னா உங்க பின்னாடி உங்க கர்மாவை கழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலன் உங்களை வந்து முடிவு பண்ணியிருந்தா அப்படின்னா இந்த இடத்துக்கு நீங்க வருவீங்க. மறக்காம வாங்க, ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. உங்க லக்கு உங்களுக்கு கிளிக் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த நிமிஷத்துல இருந்து உங்களுடைய கர்மா கழிந்து விட்டது, அவ்வளவுதான். அதுக்கு மேல பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. சில விஷயங்கள் வந்து சில காரணியா இயங்கும். நான் சொல்லிட்டே இருக்கேன். இப்ப நீங்க பேங்க்ல பணம் போடுறீங்க, எந்த அடிப்படையில போடுறீங்க? ஒரு பேடிஎம்ல போடுறீங்க, ஒரு QR கோடு காட்டுறாங்க, அந்த கார்டு வழியா நீங்க கிளிக் பண்றீங்க, உங்க மொபைல் வச்சு பணம் போய் செலுத்தப்படுது.
அப்ப அந்த QR கோடு என்பது உங்களுக்கும் உங்க வங்கிக்குமான ஒரு டிவைஸா இருக்கு இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கும் உங்க கர்மாக்குமான டிவைஸ் நிறைய இங்க இருக்கு. அதை வச்சு உங்களை ஆக்டிவேட் பண்ணும்போது உங்களுக்கான டெபாசிட் புண்ணியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அங்கு சேர்க்கப்படும். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய எல்லா பிளாக்கேஜும் நிவர்த்தி ஆயிடும். மறக்காம கண்டிப்பா வாங்க. வந்து இங்க ஒரு தடவை வந்து மாயன் அண்ணாவோட இந்த கர்மா கிளென்சிங் அமைப்பை பண்ணிட்டு போங்க. வாழ்க்கை உங்கள் வசப்படும். அதுக்கப்புறம் நீங்க வாழ்க்கையை தேடி போவேணாம், வாழ்க்கை உங்களை தேடி வரும். கட்டுக்கட்டா பணத்தை நீங்க தேடி போவேணாம், அது உங்ககிட்ட வரும். உடனே பணத்துக்காக மனசு சரியாயிடுங்க. எப்பயுமே ஒரு இடத்துல அடைச்சிட்டு இருக்கும்போது நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்மளே ஓவர் வெயிட்டா இருக்கணும், ஏதாவது அடைச்சிட்டே இருக்கு, ஏதாவது பண்ண முடியுமா? முடியாது. அப்ப வாழ்க்கையில உங்களுக்காக தடைகள் அடைச்சிக்கிட்டே இருக்குல்ல, அதெல்லாம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உங்களை விட்டு நிவர்த்தியாகி கடைசியில ஒரு ஸ்டேஜ்ல எல்லாம் நிவர்த்தியாகி நீங்க ஒரு காந்தமா மாறி அப்படியே பருப்பொருள் ஈர்க்கக்கூடிய தன்மையெல்லாம் உங்களுக்கு வந்து விடும். அந்த பணியை செவ்வனே என்னுடைய குருநாதர் mayanSenthilkumar அண்ணா பண்ணிட்டு இருக்காரு. நீங்களும் மறக்காம வாங்க. ஜாதகத்துல இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் இந்த இடத்துல கால் பட்டாலே போயிடும். இது மட்டும் இல்ல, அவ்வளோ எக்யூப்மெண்ட்ஸ், அவ்வளோ விஷயங்கள் அவர்கிட்ட இருக்கிற விஷயத்தெல்லாம் உட்கார்ந்து எடுத்தோம்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் போதுமான்ற மாதிரி அப்படி இருக்கு. ஒரு அஸ்ட்ராலஜியா இல்லாம ஒரு ரிசர்ச்சரா வந்து ஆய்வு பண்ணி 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 ஒரு 2 வருஷமா நான் வந்து பண்ணி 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 பாக்குறேன், இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை. பிளெஸிங். சில விஷயத்த நம்ம வந்து அனுபவிக்கணும், ஆராயக்கூடாதும்பாங்க. நான் ஆராய்ஞ்சனாலதான் இவ்வளவு நாள் இந்த பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு தோணுச்சு. ஆனா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா, ஆத்மார்த்தமா, நிம்மதியா, ஹாப்பியா வீட்டுக்கு போறேன். நீங்களும் இதே மாதிரி ஹாப்பியா வீட்டுக்கு போனா மறக்காம mayanSenthilkumar அண்ணாவுடைய ஆபீஸை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த கர்மா கிளென்ஸ் பண்றதுக்கான இந்த ப்ராசஸை எடுத்துக்கோங்க. நான் சொல்ல வேணாம், நீங்க உணர ஆரம்பிச்சிருவீங்க. அதை பண்ணிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த தடையும் வராது. எதை நோக்கியும் யாரை நோக்கியும் யாரிடமும் நீங்க என் வாழ்க்கையை சரி பண்ணுன்னு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா சரி பண்றது இங்க இருக்கக்கூடிய சித்தர்கள், வேற யாரும் இல்லை. மாயனெல்லாம் பண்ணல. இங்க இருக்காங்க பாத்தீங்களா, ஒவ்வொரு எக்யூப்மெண்ட்லயும் சித்தர்கள் ஒளிந்திருக்கிறார்கள். சித்தர்களுடைய இடம், நடமாடுற இடம், உட்கார்ந்துருக்கிற இடம், அவங்க மூச்சு விடுற இடம். நீங்க இங்க வந்தீங்கன்னா உணர முடியும். நீங்க இங்க வாங்க. அனைவருக்கும் நலமான வாழ்வு அமைய எல்லாம் வல்ல அகத்தீசன் அருள் புரியட்டும். நன்றி.